ஓகே, ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நீங்கள் ஏற்கனவே இந்த நியூஸ் வந்து கேட்டிருப்பீங்க, நிறைய சேனல் வந்து போட்டிருப்பாங்க. ஆக்சுவலி எப்படி வந்து சிலபஸ் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குரூப் குரூப் ஃபோருக்கு தமிழ் வந்து சிலபஸ் எந்த அளவுக்கு மாறி இருக்கு, எவ்வளோ ஈஸியாக மாறி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஸோ குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் தான் வந்து பெரிய இந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியாக வர மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்களா? அப்படி கிடையாது. ஸோ ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் குரூப் ஃபோர்லேயே ஒரிஜினல் வினாத்தாள் தான், டூ தௌசண்ட் நடந்தது தான். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா சேஞ்சஸ், அது அப்படியே இங்கே இது அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து காலங்காலமாகவே வந்து இருந்தது தான். ஸோ நடுவில் தான் கொஞ்சம் காம்படிஷன் அதிகமாகவும் அவங்க வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் கிறுக்கு பிடிச்ச மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்க ஆரம்பிச்சு நம்ம டென்ஷன் பண்ணி விட்டாங்க. ஓகேங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இலக்கணம் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்துச்சுல. இப்போ தகுதி தேர்வுன்னு எழுதிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதில் தான் கேட்குது. அங்கிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்களான்னு கேட்டால் இல்லை. அப்போவே அந்த டைமில் டூ தௌசண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த குரூப் ஃபோர் கொஷின் பேப்பர்லேருந்து அந்த மாதிரி தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஒரு சாம்பிள் தான். கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டென் நைன் வரைக்குமே ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்மேட்டில் தான் கேட்டிருக்காங்க. இப்போ கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, அதே தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, சொற்கள், அந்த இது சினைப்பெயரை குறிக்கும் சொற்கள்னு கேட்டிருக்காங்களா? அடுத்து பாருங்க, இலக்கண குறிப்பு. அடுத்து பாருங்க, அதான் அந்த வினையால் அடையும் பெயர், வினைத்தொகை, வினையெச்சம், பெயரெச்சம் கொடுத்தாங்களா, அதுதான் இது. அந்த இலக்கண குறிப்பு அதுதான். அடுத்து பாருங்க, அதே வரும் பாருங்க. நீங்க பார்க்கும்போதே தெரியும். வினாவை தேர்ந்தெடுக்க, வினை முற்றின் வேர்ச்சொல், வேர்ச்சொல் சொல்லியிருந்தாங்களா அது. அடுத்து பாருங்க, இருக்குங்களா? சந்திப்பிள்ளை இது கொடுத்திருந்தாங்களா? அடுத்து என்ன, சந்திப்பிள்ளை. ஒருமை பன்மை கொஸ்டின் கேட்டிருப்போம், சிலபஸ்ல கொடுத்துருந்தாங்களா? மரபு பிழை, மரபு பிழை இருக்கா? சொல் ஆஹ் அறிஞர் பொருள் கொடுத்துருந்தாங்களா பார்ட் பில அது பாருங்க, அப்படியே இருக்கும். அந்த நூறு கொஸ்டினுமே அதே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். அகரவரிசை, வாக்கிய வகைகள் தெரியுதுங்களா? தமிழ் சொல் சம் சாரி தமிழ் சொல் தருக, ஆங்கில சொல்லுக்கு நேரான இது த தருக இருக்கா? அப்ப அங்கங்க பாருங்க, அங்கங்கதான் வந்து அந்த இதுக்கே இருக்கும். இந்த பாவேந்தர் கொடுத்துருக்காங்க, பாவேந்தரை பத்தி கொடுத்துருக்காங்களா? பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, அடைமொழி ஃபுல்லா அதே தான் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னாவே தெரியும். தெரியுதுங்களா? ஓகேங்களா? சோ அதே மாதிரிதான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அந்த ஒலி வேறுபாடு சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா? ரா ரா லா லா பாருங்க, அது கேட்டுக்காங்க பாருங்க. அது அப்படியே அந்த ரா லா மட்டும் தான் அந்த இது கொடுத்துருக்காங்க. இதுலயும் அதே தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒலி வேறுபாடு அறிந்து இதுல பாருங்க, இறை இறை ராரா சொல்லியிருந்தாங்களா? அப்புறம் இங்கிலீஷ் வேர்ட் கொடுத்து தமிழ் சொல்லியிருந்தாங்களா? அது கொடுத்துருக்காங்க பாருங்க, அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த ட்ரெண்ட் வந்து அப்புறம் இருந்தே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ இப்போதான் வந்து நடுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெண்டு சேஞ்ச் ஆயிட்டு வேற மாதிரி வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் சிக்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா, தகுதி தேர்வுன்னு இருந்துச்சு இல்லையா? தகுதி தேர்வுன்னு எப்படி கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்க அதாவது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்கணும், ஒரு ப்ராக்டிக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க இந்த பழைய இது இருக்கு இல்லைங்களா, ஸோ நீங்க அதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட டூ தௌசண்ட்ல இருந்து ஒரு டூ தௌசண்ட் டென் வரைக்குமே வச்சுக்கலாம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வரும். ஓகேங்களா? ஸோ இது என்ன, இது பார்த்தீங்கன்னா two thousand eleven two thousand லெவன்லேயே பாருங்க எப்படி இருக்குன்னு கொஸ்டின் பேப்பர் தெரியுதுங்களா? டூ தௌசண்ட் லெவன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஒலி வேறுபாடு அறிந்து, இங்க பாருங்க, ஒலி வேறுபாடு அறிந்து, அழகு அழகு ரூரா அதுல மத் அதுல தான் கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எக்ஸ்ட்ரா நீ நாளை வந்திருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே அதே தான் இருக்கும். அகரவரிசை. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்தும் நீங்க ட்ரை பண்ணி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் தான். ஓகேங்களா? Group four two thousand original question paper two thousand லெவனில் வரும் இல்லையா, அது இங்க பாருங்க. பெயர்ச்சொல்லின் வகை அறிக, இந்த உருவகம், ஓமை இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது இங்க பாருங்க. இந்த மாதிரியும் கேட்பாங்க. அரசன், புலவர், எகன் இந்த மாதிரி கேட்பாங்களே, தனி வாக்கியம், பிற வாக்கியம், அந்த மாதிரி. மரபு தொடர், இங்க பாருங்க, மரபு தொடர், வினையாளனையம் பெயர். ஸோ எல்லாமே கவர் ஆயிருக்கும். இப்போ அவங்க தகுதி இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்ப அந்த டைம்ல வந்து கொடுத்துட்டு இருந்தது தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காம்படிஷன் அதிகமாக அதிகமாக கொஞ்சம் கொஷின்ஸ்லாம் கொஞ்சம் இது பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மேட் வந்து அப்ப இருந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டூ தௌசண்ட் லெவனில் கொடுத்ததுக்கும் டுவெல்த்துக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லாவே தெரியும் பாருங்க. நிறைய வந்து இப்போ கேட்குற ட்ரெண்டிங்ல மாறி இருப்பாங்க. அந்த டூ தௌசண்ட் டுவெல்ல பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் பாருங்க, தெரியுதுங்களா? லைட்டா மாறி இருக்கும் அந்த ட்ரெண்ட். கொஞ்சம் வந்து ஒரு லைன்ல இருந்ததெல்லாம் நிறைய நிறைய கொடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சரி, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து கேட்டுக்கவே மாட்டாங்க அவ்வளவா. அதெல்லாம் பாத்தீங்க கேட்டிருக்காங்க. ஸோ இதில் தான் சொல்லியிருந்தாங்க இல்லையா, இனி நான் இருப்பது அந்த மாதிரி பதினேழு கீழ்கணக்கு நூல்கள். ஸோ அதுதான் இருக்குங்களா? ஓகேங்களா? ஸோ இங்க இருந்து அப்படியே லைட் லைட்டா அப்படியே இந்த டூ தௌசண்ட் டுவெல் அப்படி அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் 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 கொஞ்சமா என்ன பண்ணாங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஆக்க ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்க அந்த தகுதி தேர்வு படி தான் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீன். ஓகேங்களா? ஸோ டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல பாருங்க, அப்போ கூட அந்த லைட்டாக அந்த இது அப்படியே இருக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக தான் அந்த நிறைய வந்து என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட் கஷ்டமா கொஷின்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸ் வைஸ் தான் இருக்கும். இப்போ கொடுத்துருக்க சிலபஸ் வைஸ் தான் இருக்கும்.
ஓகேங்களா? ஸோ நான் இது எதுக்கு நான் இந்த வீடியோ போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். சிலபஸ் பார்த்தோன்னே ஒரு எப்படி கேட்குறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கன்ஃபியூஷன் தீரணுன்றக்காக தான் நான் போட்டேன். ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர்ல இந்த இந்த இப்போ கொடுத்துருக்க சிலபஸ் ஃபார்மேட் தான் ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகமாக சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து அந்த அந்த லாஸ்ட் டென் இயர்ஸ் அப்படின்றத விட்டுட்டு அது கொஞ்சம் இன்னும் முன்னாடி போனீங்க அப்படின்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு வந்து கிடைக்கும். கொஷின்ஸ் ஃபார்மேட் வந்து நிறைய கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான். ஸோ இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா two thousand fourteen two thousand fourteen நம்ம அப்போ பார்த்தா two thousand ten eleven question question பேப்பருக்கும் இந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீன் கொஷின் பேப்பருக்கும் நீங்கள் இதை பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து அதோட இது வந்து ஏற்ற ஆரம்பிச்சாங்க. ஏ அதோட கொஷின் க கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? பட் அதே ஃபார்மேட் தான் நான் இருக்கும். ஆனால் இலக்கணம் இலக்கணமெல்லாம் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்கும். முன்ன கேட்டது ஃபுல் அண்ட் ஃபுல் இலக்கணம் தான் இருக்கும். ரெண்டு மூணு கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் அது இருக்கும். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச். இப்போ என்ன ஃபார்மேட் நம்ம ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமோ அதுதான் ஃபாலோ ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ்க்காக அந்த குரூப் ஃபோர் கொஷின்ஸ்லாம் இருக்கு, அதில் நிறைய ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் இருக்குது அந்த கொஷின்ஸ் எல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ராக்டிஸ்க்கு வந்து அதையும் வந்து எடுத்து போட்டு பாருங்க. ஓகேங்களா? ஸோ அது சொல்கிறத நான் இதுட்டு இந்த வீடியோ போட்டேன். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா மற்ற சேனலில் கொடுத்துருப்பாங்க என்னென்ன சேஞ்சஸ் ஆயிருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஓகே, சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது இதில் ஏதாவது டவுட் கேட்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.